நீங்க நீ பவுதுக்கு நூரா தூரா போறானடா நீ தெக்க தெரியியா நீ குடிக்க கமனேட் கொடிவா குடிக்கானடா ஏண்டா கூட்டிட்டு தோந்து பாண்டியா அது மூளைய காயோடி யாரு பார்த்தத கேலிக்குறான் பார்த்தா குடிகாரன் சொல்றான் ஏய் நீ தான் குடிகாரன் உன் தம்பைய நேரா பத்தல குடிச்சிட்டு ஏய் நான் குடிப்ப குடிகாரன் கட்ட கட்டறனடா கட்டறனா எங்க வெட்டடா நான் பேசுறியா ஏய் பேசற மதியோ பேசுறடடாலி போறடா அலோ அலோ குடிக்க போ அலோ அலோ குரு அதெல்லாம் என்ன கேட்கற

ஒரு கோயில் கொஞ்சம் வரப்போ அப்படி நான் விட்டுருவோம் நான்

தெரியுமா அப்படியே அப்படி ஏரியா போற மாதிரி தான் அது வந்து எல்லாம் பயிர் வைக்கலாம் அப்படியே அப்படி கடலே போற மாதிரி தான் வெளிநாட்டு கப்பல் ஓடலாம் பாத்துறா அப்படியே புலி மாதிரி தான் உளிக்கு வந்து குழம்பு வைக்கலாம் நன்றி கேட்ட பையன் நன்றி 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 மறப்பதன் அக்கா நேத்து கூட எங்க வீட்டுல மீன் குழம்பு சிரிக்காதக்கா ஒரு நாய் ஒரு பொம்மை நாட்டு கிட்ட சொன்னதான் சிரிப்பீங்க

એ બેટા ઘરે વર એ નાખડે એ કોચુરિયા અચ્છી નાબડે ના અચ્છી નાબડે ના

அச்சித்துனாலி வேதன போடுறேனே வேதன போடுறே வேதன படுவ என்னடா ஐயா என்னடா அச்சித்து வேதனை போடுறே பொம்ப எ ஓமுனா

சண்ட <laughs> <laughs> <laughs>

कले claro que... Nang chatu muru Kukude Haa Pada baka pata Pada baka pata Pada

நீ அச்சி நானே போறா நான் என்ன இதெல்லாம் காரணமா நீதா ஏய் இதெல்லாம் காரணமா ஏனா ஏனா என்ன நான் கேக்குறேன்

நான் எதுமே கூட சொல்ல போக ஐ லவ் யூ சொன்னமா அதுக்காக நான் தூ அந்த சேர்த்துட்டு பாவம் ஐந்து அடைக்குது பாவத்து விடுக்காரு ஒரு மாலை போடலாம் காரு நாளைக்கு அந்த பொண்ணு என்ன மதிக்காது செவத்து தாண்டி ஒரு மாலை போட்டு வேலைக்கு போவோம்

அடிக்காத <laughs> தவற

தெரிய <laughs> <laughs> स मा मु और को मु मझी और कगे पर चलता

કુલીકો ઓલા ને કોના કાબરે એય ની તમનું ના પેજ વા નાચી ગીલા ની મેલા કુલ બાપો છે ઓરા કોસ વર્તોન કે એનાડી કોવ પર રે ને અન્ને દમની ગોનાર

அப்படி என்கிட்ட வந்து உரிமை இல்ல நீங்க கேட்டீங்க கொழக்கட்டும் செஞ்சு கொடுக்கணும் ஆமா உங்களுக்காக நான் கொழக்கட்டும் செஞ்சு கொடுத்தேன் நன்றி மறந்துட்டீங்களா அது எப்படிமா மறக்க முடியும் அந்த பாய்க்கு என்னால மறக்க முடியுமா என் வீட்டுல கூட பொருளுதான் இருக்கு உளக்கல்லன்னு சொன்னேன் நீ உலக தூக்கின்னு வந்து குத்து பக்கத்து வீட்டுக்கு தான் குத்து தப்பா நஞ்சேந்து குத்திட்டுமா தப்பா அப்படிலாம் எப்படி எப்படி குத்தி நான் உங்களுக்காக கொழக்கட்டும் செஞ்சு கொடுத்தேன் ஆமா ஆமா நன்றி கட்டவனே அது எப்படிமா மறக்க முடியும் அந்த கோயிலு துணிவு தான் காதல வச்சு பிரச்சனை இல்ல கோய்குள்ள என்ன வைப்பாங்க கலக்கா கொட்டை வெள்ளைக்கு நல்லா இடிச்சுட்டு பொருணமா வைப்பாங்க ஆனா கோயூ அது வைக்கல